வயசுல தாய் தகப்பன் எழுந்து அனாதை ஆயிட்டேன். வாலிப பருவம் வந்தது. என்ன நான் காப்பாத்திக்க ஏதோ ஒரு கவசம் தேவைப்பட்டது. என் கற்பை காப்பாத்திக்க இந்த வேஷத்தையும் வயிற்று கழுவிக்க இந்த தொழிலையும் பயன்படுத்திக்கிட்டேன்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
வணக்கம் வணக்கம். குழந்தை குழந்தை
லலிதகுமாரி.
அடடே, பிரசிடென்ட் ஐயாவா? வாங்க வாங்க. என்ன இப்படி திடீர்னு?
வயக்காட்டுக்கு ஒரு பம்பு செட்டு தேவைப்படுது. நீ தான் நல்லதா பார்த்து வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுக்குறேன், உட்காருங்க.
உட்கார உட்கார. அந்த பம்பையும் வாங்கிக்கிட்டு உன்னையும் குழந்தையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். குழந்தை சௌக்கியம் தானே?
சௌக்கியம் தான், உட்காருங்க.
உட்காரு உட்காரு. அப்பா, இந்த 10,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு நான் பஸ்ல இங்க வர்றதுக்குள்ள வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு வர முடியாது போடுச்சு குழந்தை.
என்னங்க
நம்ம ராக்கெட் பயணம் வீண் போகல, மண் எடுக்காம போக மாட்டேன். 10,000.
கேஸ் எப்ப முடியும்னு தெரியல, அதனால நாளைக்கு பம்பு செட்டு வாங்கி தரேன். நாளைக்கு ராத்திரிக்கே நீங்க ஊருக்கு போகலாம். ராகவா.
சரி, நாளைக்கு ராத்திரியே ஊருக்கு போறேன்.
அம்மா, பிரசிடென்ட் ஐயா இங்கதான் இருக்க போறாரு. அவரை நல்லா கவனிச்சுக்கணும். அவர் என்னென்ன கேட்கிறாரோ அதெல்லாம் சமையல் பண்ணி போடு. ஓகே?
அம்மா, இந்த பீரோ என்ன பண்றது?
உடைச்சு அடுப்புல வை.
ஏய், இந்தாடா சாவி. அந்த கம்பெனில யாராவது வந்தா சாவியும் பீரோவும் திருப்பி அனுப்பு. டேய்,
உன்னை தாண்டா. டேய், இந்தாப்பா, இப்படி வா பாபி. நான் நாட்டுப்புறத்தான் தான், ஆனா பொல்லாதவன் பாத்துக்கோ.
நானும் அதை தாங்க சொல்ல வந்தேன். நீங்க உங்க ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா இருக்கலாம், அதுக்காக செகண்ட் மேனேக்கு எல்லாரையும் வாடா போடான்னு கூப்பிடாதீங்க. பாக்குறது சமையல் வேலை தான், ஆனா பேசுறது கௌரவமா இருக்கணும். இல்ல சீவி போடுவேன் சீவி.
ஏய், நீ ஒரு தடவை சீவின, நான் ரெண்டு தடவை சீவிடுவேன் பாத்துக்கா.
என்னங்க பிளேட்டை மாத்துறீங்க? டயரி கூப்பிட்டது நீங்க தானே?
நான் எங்க கூப்பிட்டேன் டாயின்னு? நீ இல்ல என்ன டாயின்னு கூப்பிட்ட?
சத்தியமா நான் கூப்பிடலங்க.
நானும் கூப்பிடலையா?
பின்ன யாரு கூப்பிட்டது?
அதானே, பின்ன யாரு கூப்பிட்டது? பாத்தியா, நான் எப்ப புறப்பட்டாலும் எங்க ஊர் குலதெய்வம் சங்கிலி கருப்பனுக்கு தேங்காய் உடைக்கிற பழக்கம் இன்னைக்கு மறந்து போச்சு. அவன் பொல்லாத பயலாச்சே, எங்க போனாலும் குழந்தை மாதிரி துண்டை பிடிச்சுக்கிட்டே பின்னாடி குடு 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 குடுன்னு வந்துட மாட்டான். இப்படித்தான் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நான் ஆரம்பிக்க வேண்டியது, அவன் எங்க இருந்தாவது குரல் கொடுப்பான், அப்புறம் ரெண்டு பேரும் மல்லாட வேண்டியதா.
தூண்டியை என் கையில கொடுத்துட்டான்.
புழுவா உன்னை கோர்த்துறேன்டா.
பீரோவை கேட்டுக்கிட்டு யாராவது வந்தா பீரோவும் சாவியும் கொடுத்துருங்க.
கொடுத்துறேன் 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 கொடுத்துறேன். எதுல விட்டேன்? 15ல விட்டேன்.
எத்தனை தடவை என்ன நானும் அதே பணம் தாண்டா. நீ பம்பு செட்டு வாங்கவும் போறதில்ல, அப்படியே வாங்கினாலும் அதுல தண்ணி வர விட மாட்டேன்.
யாரு யாரு பேசுறது?
நான் தாண்டா சங்கிலி கற்பேன், உன் கொலை தெய்வம்.
சாமி நீயா? எங்க இருந்து பேசுற?
பீரோல இருந்துற.
பீரோக்குள்ள இருந்து. எப்படி சாமி?
ஏண்டா நான் தூண்லையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன், பீரோ பெரிய இடம், அங்க இருக்கக்கூடாதா?
சாமி
ஏண்டா 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு பம்பு செட்டு வாங்க வந்த நீ 10 நாளுக்கு ஒரு தேங்காய் வாங்கி எனக்கு உடைக்க முடியலையா?
அதான் விடமாட்டிய, உன் தேங்காய நீ விடமாட்ட. கொண்டாட சாமி.
ஐயோ என்னால பொறுக்க முடியலடா. ஐயோ
சாமி தேங்காயோட வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஆமா,
பணத்தையும் பையையும் கீழவை
வச்சுட்டேன்.
சாவியை எடுத்து பீரோ பூட்ட மட்டும் தர, கதவை திறக்காத.
நீ சொன்னபடியே செஞ்சாச்சு.
தேங்காய உடைச்சு வை.
சாமி தேங்காய உடைச்சிட்டேன்,
சரி, கண்ணை மூடிக்கோ.
கண்ணை மூடிட்டேன்.
சங்கிலி கருப்பா காப்பாத்துன்னு சாஸ்தாங்கமா கால்ல விழு.
சங்கிலி கருப்பா என்ன காப்பாத்து.
டேய் கத்தாதடா.
சாமி என்ன கம்முன்னு இருக்கிற?
சாதாரண இடத்துல இருந்தாடா வாரேன், நான் சங்கீதம் பாடிட்டு வரேன். ஓட்டையாடி விழுந்த அப்படி கண்ணை திறக்காத.
திறக்கல சாமி.
ஏண்டா தேங்காய் கொஞ்சம் இலசா கொண்டாந்துருக்க கூடாதா?
அவசரம் முத்தல் எது இலசு எதுன்னு புரியல.
ரொம்ப அவசரக்காரன்.
ஐயா
இல்லாட்டி இப்படி நீ ஊர் விட்டு ஊர் வருவியா? நீ கண்ணை திறக்காத, அப்படியே எந்திரி.
திறக்கல சாமி. எழுந்துச்சே.
இரு, இன்னும் ரெண்டு கட்டு கட்டு.
என்ன
ஒண்ணு இல்ல, போ.
எங்க என் துண்டு?
பம்பு செட்டு இருக்கிற இடத்துக்கு துண்டெல்லாம் இருக்கு, போ.
துண்டு
வரந்தர நேரத்துல துண்டாவ இருக்கு. அப்படியே இரு, கண்ணை திறக்காத.
திறக்கல.
திறக்காதே. பக்தா, பம்பு செட்டு ஓடுதுடா.
என்னது ஒரே இருட்டா இருக்குது, கண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல. எப்பா சங்கிலி கருப்பா, அருளை கொடுக்கறேன்னு இருளை கொடுத்துட்டு போயிட்டியப்பா, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ என்னது பழைய பீரோ மாதிரி இருக்குது. ஐயோ பெயிண்ட் லாத்தம் தாங்கலையே. அடே அடே கதவை திறங்கடா, நான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட்.